போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. 2025 March மாதம் 29ஆம் நாள் நடக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை மீனராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பொது குறிப்பாக சுருக்கமாக தெளிவாக பார்ப்போமே. சரி, இதில் 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் இந்த சனி பகவான் இல்லையா? குரு பகவான் ஒரு வருடங்களுக்கு ஒரு முறையும், ராகு பகவான் 1.5 வருடங்களுக்கு ஒரு முறையும் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம். மாத கிரகங்கள் இருக்கு. 2.25 நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய சந்திரனும் இருக்கு. இதில் ஒரு வீட்டில் அதிக நாள் இருந்து பலன் கொடுக்கக்கூடிய கிரகத்தில் சனி பகவான் ஒரே கிரகம் மட்டும்தான். 2.5 வருட காலங்கள் ஒரு இடத்துல இருந்து பலன் கொடுப்பார். இவரை கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம், ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். தொழிலுக்கு இவருக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலையும். அவ்வளோ சிறப்பு மிக்க கிரகமாகவும் இந்த சனி பகவான் இருக்குது. ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடந்துட்டது அப்படின்னா கோல்சாரத்தினுடைய பலன்கள் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த கோள்களுடைய சாரம் அப்படின்னு சொல்கிறோம், நகர்தலை வச்சுக்கிட்டு தான் இப்போ கோல்சார பலன்களை நாம் சொல்கிறோம். இதில் குறிப்பாக சனி பகவானுடைய பெயர்ச்சியை மட்டுமே பலனாக பார்க்கிறோம். கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார், மீனத்துக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அதாவது மீனராசி நபர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே சனி பகவான் வந்து அமரக்கூடிய காலமாக இருக்கு இந்த 2.5 வருட காலங்கள். சரி, குறிப்பாக பொதுவாக எல்லோருக்குமே எதில் சற்று கவனமாக இருக்கணும்னா, கும்பத்தில் இருந்த சனி பகவான் மீனத்துக்கு வரார் இல்லையா? மீனம் யாருடைய வீடு? குருவினுடைய வீடு. குருவினுடைய வீட்டில் 2.5 வருட காலங்கள் சனி பகவான் அந்த இடத்துல இருப்பார். அப்போ என்ன நடக்கும்? கொஞ்சம் இந்த ஃபினான்சியல் சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாமே சற்று கவனமாக இருக்கணும். சிட்ஃபண்ட்ஸ் நடத்துறது, பேங்க்ல போய் டெபாசிட் பண்ணுறோம்ல, ப்ரைவேட் பேங்க், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப நம்பிக்கையான இடத்துல செய்ய வேண்டியது அவசியம். பணம் சார்ந்த தொழிலில், பொருளாதாரம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களாம் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். இந்த மீனத்தில் சனி பகவான் போய் அமரக்கூடிய காலத்தில் ஆசிரியர்கள், ஒரு போதிக்கக்கூடியவர்கள், இதெல்லாம் மதம் சார்ந்தவர்கள், இவர்களெல்லாம் குறிப்பிடக்கூடியது குரு. இந்த இடத்துல போய் குருவினுடைய வீட்டில் போய் சனி பகவான் அமர்றது கொஞ்சம் இதை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களாம் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். ஒரு விஷயம். மீனராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கு? இவர்களுக்கு குறிப்பாக தனியாக மீனராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்ன பலன் இருக்குங்கிறத பார்ப்போமே.
இது வரைக்கும் 12ல் இருந்தார். 12ன்னு சொல்லக்கூடியது விரயஸ்தானம் அப்படின்னு சொன்னோம். நிறைய பொருள் செலவு, நிறைய விரயங்கள், எதுலேயுமே ஒரு நிறைவில்லாத பலனாகவே போயிட்டே இருந்திருக்கும் கடந்த 2.5 வருட காலங்களில். இனி வரக்கூடிய காலங்களில் விரயங்கள் குறையும். இருந்தாலும் உங்களுடைய ஜென்ம ராசியில சனி பகவான் வந்து அமர்கின்றார் இல்லையா? அப்போ ஜென்ம ராசியில சனி பகவான் அமர்கின்ற காலத்தில் உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மனம் குழப்பமாகும், சரிய முடிவெடுக்க முடியாத சில தடுமாற்றங்களை எல்லாம் உருவாக்கும். அப்போ இதனால தான் நம்ம என்ன சொல்றோம், கோவிலில் இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம் செய்யுங்க, உங்களுடைய உள் உணர்வு அதிகமாகட்டும், மனம் ஒரு நிலைப்படட்டும்லாம் சொல்றோம். அப்ப இறை வழிபாடு அதிகமாக இருக்க வேண்டிய காலம் மீனராசி நண்பர்களுக்கு. இறை வழிபாட்டோடு விட்டுறக்கூடாது, கொஞ்சம் தியானமும் வேணும். அப்பதான் மனம் ஒருநிலைப்படும். இந்த தேக ஆரோக்கியத்திற்காக சில சில மருத்துவ செலவுகள் எல்லாம் ஏற்படுவதாக இருந்தால் சற்று விழிப்புணர்வாக இருக்கணும். நல்ல உணவு பழக்க முறையை நீங்கள் வச்சுக்க வேண்டியது அவசியம். உடற்குண்டான பயிற்சிகள் செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். ஒரு சிலருக்கு இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சற்று நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனை இதுவெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறதுனால கொஞ்சம் விழிப்புணர்வோடு மீனராசி நண்பர்கள் இருக்க வேண்டியது அவசியம். இந்த ஜென்ம ராசியில் வரக்கூடிய சனி பகவானை ரொம்ப சிறப்பாக எடுத்துக்க முடியாது. எதிர்மறையான பலனை நான் சொல்லலை, இதுல எல்லாம் விழிப்புணர்வாக இருந்துக்குங்கன்னு சொல்றேன். கணவன் மனைவிக்குள்ளார நல்ல இணக்கம் வேணும். இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ளார ஒரு நல்ல இணக்கம் வேணும். தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை உருவாக்கிக்க கூடாது. நண்பர்கள்ட்ட ரொம்ப கவனமான பேச்சு இருக்கணும். ரொம்ப வருடத்து நட்பாக இருப்போம். 20 வருடம் 30 வருடம் நண்பர்களாக இருந்தவர்கள் கூட இந்த காலத்தில் ஒரு சிறு கருத்துக்களை வேறுபாடுகளை எல்லாம் உருவாக்கக்கூடிய கிரகநிலை. இதை கொஞ்சம் சற்று ரொம்ப நிதானமாக கவனமாக இருக்க வேண்டிய காலம். கொஞ்சம் தன்னம்பிக்கையெல்லாம் குறையும். ஐயோ, நம்ம நிறைய எவ்வளோ விஷயத்தில் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டவர்களுக்கெல்லாம் கூட கொஞ்சம் தன்னம்பிக்கை குறையும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிகப்படியான கவனம் வேணும். இல்லைன்னா தொழிலில் ஒரு சின்ன சின்ன இறங்க சூழ்நிலையை உருவாக்கிடும்.
சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலம். நிதானத்தோடு, இறை வழிபாட்டோடு, தியானத்தோடு செல்ல வேண்டிய சூழ்நிலை இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி. மீனராசிக்காரர்கள் தான் ரொம்ப விழிப்புணர்வாகவும் ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய நபர்கள். ஆகையினால மீனராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி சற்று இறை வழிபாட்டோடு தியானத்தோடு செல்ல வேண்டிய சூழ்நிலை அமைகின்றது. சரி, இறை வழிபாட்டை விட்டுறாதீங்க, இதுவும் மாறும், எதுவும் நிலையான விஷயம் அல்ல. ஒரு மாற்றத்தை நோக்கி, புதிய வளர்ச்சியை நோக்கி தான் சனி பகவான் உங்களை தயார்படுத்துகிறார். ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கும் புதிய வளர்ச்சிக்காகவும் தான் சனி பகவான் உங்களை தயார்படுத்துகிறார். ஆகையினால இறைவனுடைய வழிபாட்டையும் தியானத்தையும் விட வேண்டாம். எந்த நிகழ்வையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துக்கிட்டே வாங்க. நிச்சயம் நன்மையான பலன்களும் இறை அருளால் இருக்கக்கூடிய சூழ்நிலை மாற்றமும் ஏற்படக்கூடிய அற்புதமான காலங்கள் வரும். இப்போ இருக்கக்கூடியது ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. சரி, இன்னொரு காணொளியில் நம்ம தொடர்ந்து பேசுவோம். நன்மையான விஷயங்களை இறைவனுடைய அருளால் தியானத்தோடு ஒரு மாற்றத்தை உருவாக்கிக்கவுமே. போதி வணக்கம்.